ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிவன்பான எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று SUBRAMANYA BHUJAGAM தமிழில் விளக்கத்துடன் பகுதி முப்பதில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை பாமாலையுடன் உங்களுக்கு விளக்கத்தை அளிப்பதற்கு நான் இப்பொழுது பகுதி முப்பதில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present SUBRAMANYA BHUJAGAM in Tamil part thirty. Thank you very much for supporting me on this regard and developing this channel. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். ஜெய இன்ப வடிவா ஜெயச்சோதி ரூபா ஜெயப்பாவு புகழோய் ஜெயத்தாவிலின் போய் ஜெய இன்ப சிந்து ஜெயத் சர்வபந்து ஜெய இன்ப வள்ளால் ஜெயச் செந்தில் வாழ்வே ஜெயச் செந்தில் வாழ்வே. ஜெய இன்ப வடிவா ஜெயச்சோதி ரூபா ஜெயப்பாவு புகழோய் ஜெயத்தாவிலின் போய் ஜெய இன்ப சிந்து ஜெயத் சர்வபந்து ஜெய இன்ப வள்ளால் ஜெயச் செந்தில் வாழ்வே ஜெயச் செந்தில் வாழ்வே.
கோயம்புத்தூரை சேர்ந்த கவி அரசர் என்ற கவிஞர் தமிழில் நமக்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை அழகான வடிவில் வடித்துக் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து பகுதியின் விளக்கம். வெற்றியை தரும் இன்ப வடிவான சுப்பிரமணிய கடவுளே, வெற்றி சுடர்வை மூர்த்தியே, வெற்றி பரவும் புகழோடின் குற்றமில்லாத இன்ப வெள்ள பெருக்கே, வெற்றியும் இன்பமும் திகழும் செந்தூரா, எல்லா உயிர்களுக்கும் அபயமளிக்கும் தந்தையே, இன்ப வெள்ள வள்ளலே, செந்திலாம்பதியின் வெற்றியை நாட்டி விளக்கும் கந்தவேலே, அடியேனை ஆதரித்தருள்க என்ற அழகிய விளக்கத்துடன் பகுதி முப்பத்தி முப்பதில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். அழகிய இந்த சுப்பிரமணிய புஜங்கம் இன்னும் இரண்டு பகுதிகளுடன் நிறைவு பெறுவது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்ப கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.